ஆதியும் அந்தமும் இல்லாதவர் சிவபெருமான். அவருக்கான சிறப்பு வழிபாடுகளில் முக்கியமானது ஆருத்ரா தரிசனம். மார்கழி மாதமும் திருவாதிரை நட்சத்திரமும் இணையும் நாளில்தான் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுகிறது. இது நடராஜரை தரிசிக்க சிறந்த தினமாகும். ஒருமுறை திருப்பார்கடலில் பள்ளி கொண்டிருந்த மகாவிஷ்ணு தன் ஞான கண்களினால் சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்தை கண்டு களித்தார். அந்த பரவசத்தில் ஆஹா, அற்புதமான நடனம் என்று வாய்விட்டு கூறினார். அவர் அப்படி சொன்னதற்கான காரணத்தை லக்ஷ்மியாலும் ஆதிசேஷனாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. விஷ்ணுவும் திருவாதிரை நாளான இன்று சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்தை ஞானக்கண்களால் பார்த்தேன், அதுதான் என் பரவசத்திற்கான காரணம் என்றார். சிவனின் அந்த நடனத்தை தானும் காண வேண்டும் என்று நினைத்த ஆதிசேஷன் அது பற்றி மகாவிஷ்ணுவிடம் தெரிவிக்க, விஷ்ணுவும் ஆதிசேஷா, பூலோகம் சென்று சிவனை நினைத்து தவம் இயற்று, உனக்கும் அந்த ஆனந்த தாண்டவத்தை காணும் பாக்கியம் கிட்டும் என்று அருளினார். அதையடுத்து ஆதிசேஷன் பதஞ்சலி முனிவராக பூமியில் அவதரித்தார். இடுப்பு வரை மனித உடலும் இடுப்புக்கு கீழே பாம்பின் உடல் அமைப்பும் கொண்டதாக பதஞ்சலி முனிவர் காணப்பட்டார். பல காலம் பூமியில் தவம் இருந்ததன் பலனாக பதஞ்சலி முனிவருக்கு சிதம்பரம் ஆலயத்தில் இறைவனின் ஆனந்த தாண்டவத்தை பார்க்கும் பாக்கியம் கிடைத்தது. அவருக்கு சிவபெருமான் தன் ஆனந்த தாண்டவத்தை காட்டி அருளினார். அப்போது பதஞ்சலி முனிவர், இறைவா, இத்திருக்காட்சியை பூலோக மக்களுக்கும் காட்டி அவர்களும் முக்தி அடைய வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினார். அதன்படியே ஆண்டுதோறும் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ரா தரிசனம் நடைபெற்று வருகிறது.